என் பேர் எஸ்கே சுந்தரமூர்த்தி. நான் வந்து செல்வகுமாரன் பாளையம்னு கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்காவில் ஒரு சின்ன வில்லேஜ். அங்கே எங்கள் அப்பா பேர் வந்து காளிநகவுண்டர், அம்மா பேர் வந்து சின்னம்மாள். ஒரு சின்ன விவசாய குடும்பம். அந்த கவுந்தப்பாடி டு கோபி அந்த ரோட்டில் ஒத்தக்கூரைன்னு ஒரு இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
சரிங்க.
அந்த ஒத்தக்கூரைக்கும் சதர்ன் சைடில் தான் எங்கள் லேண்ட்ஸு, பூர்வீகம் எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஊர் வந்து பிச்சானம்பாளையம்னு சொல்லுவோம். பட் ஆக்சுவலாக பிச்சானம்பாளையம் செல்வக்குரம்பாளையம். அதனால தான் எஸ்கே எஸ்கேன்னு அந்த இனிஷியல்.
செல்வக்குருமா
அந்த ஒரு வீதிக்கு அந்த பக்கம் இருக்கிறது பிச்சானம்பாளையம், வீதிக்கு இந்த பக்கம் இருக்கிறது செல்வகுமாரம்பாளையம் அப்படின்னு சொல்லுவோம். நான் வந்து ஒரு பிறந்ததுலேருந்து இங்கே எங்கள் ஊரில் அப்போ ஸ்கூல் இருந்தது. ஃபஸ்ட்டு ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் அங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூலை க்ளோஸ் பண்ணிட்டாங்கங்க. எங்கள் ஊரில் ஸ்கூல் இல்லை. ஸோ நாங்கள் பக்கத்து ஊருக்கு மேட்டுப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது, காளிச்செட்டிப்பாளையம் மேட்டுப்பாளையம்னு. அந்த ஊருக்கு நடந்து போவோம். நடந்து போய் அங்கே தான் ஒரு ப்ரைவேட் டாக்டர், ஒரு ஒரு வாத்தியார் எங்கள் ஊருக்காரர். அவர் அவங்க ஃபேமிலியெல்லாம் அந்த கோயிலில் பண்டாரமாக இருக்காங்கல்ல, அதில் ஒருத்தர் படித்தவர். அவர் எங்களுக்கு வாத்தியாராக இருந்து எல்லாம் மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ்லாம் சொல்லிக் கொடுத்தாரு. மறுபடியும் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு எனக்கு எங்கள் எங்கள் ஸ்கூல்லேயே பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிட்டாங்க இங்கேயே. அப்புறம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வந்து கோபிலேயே பண்ணோம். அந்த மாதிரி தான் அது போச்சு. அந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு பண்ணி முடித்த உடனே அன்னைக்குத்த சூழ்நிலையில் எப்படின்னா, ஒரு விவசாய குடும்பத்தில் எங்கே பையன் வந்து இருக்கிற பூமியும் தொலைச்சிருவானோ, படித்து எதாவது அது இதையும் பண்ணிட்டு வந்து எல்லாம் எல்லாம் கெட்டு போயிடுவானுங்க, இவனுங்களாம் ஒன்றும் சரியாக இருக்க மாட்டானுங்க அப்படின்னு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டோட அப்பா போக வேண்டாம் அப்படின்ட்டாரு.
படிச்சா?
நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டில், எங்கள் பிரதர் ஒருத்தர், நான் ஒருத்தர், எனக்கு மூத்தவர் அவர். அதனால் அவர் என்ன சொன்னார், அப்பா சொன்னார், ஒருத்தர் பள்ளிக்கூடத்துக்கு போங்க, ஒருத்தர் தோட்டத்து வேலைக்கு என் கூட இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் ஏற்கனவே கோபிக்கே டைமண்ட் ஜூப்ளிக்கு போயிட்டு இருந்தார். செவன்த்தே நம்ம படிச்சுட்டு இருந்தார், சிக்ஸ்த்து செவன்த்து. அதனால் நீங்கள் அவரை போக சொல்லிவிட்டு நான் தோட்டத்து வேலையில் இருந்துட்டேன். நான் ஒரு த்ரீ இயர்ஸ் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேன். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த காலத்தில் இந்த சினிமாக்கள் கொஞ்சம் எம்ஜிஆர் படம்னா ரொம்ப பாப்புலர். அதில் வந்து ஒருத்தர் அந்த சினிமா பார்த்துட்டு வந்து அந்த கதையை பற்றி எனக்கு மூத்தவர்கிட்ட ஸ்கூல் சண்டேயில் அந்த பருத்தி செடிக்கு மருந்து அடிப்போம், பாலிடால்னு சொல்லி ஒரு மருந்து அடிப்போம்.
ம்.
அந்த மருந்து அடிக்கிறதுக்கு பக்கத்தில் இவர் எங்கள் பிரதர் நின்றுட்டே இருந்திருக்காரு. ஒரு பாட்டுக்கு மருந்து அடிச்சுட்டு அந்த கதையை சொல்லியிருக்காரு. இவர் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அதை கேட்டு பேசிட்டு இருந்திருக்கான். அன்றைக்கி ஈவினிங் போய் எங்கள் கிராண்ட் ஃபாதர் வீடு இருக்குது, அப்ச்சி அம் ஒரு சொந்த ஊர் தான், அம்மாவுடைய அப்பா அந்த ஊர் தான். அவங்க வீட்டில் போய் அவன் அங்கே படுத்துட்டான். காலையில் எக்ஸ்பயர்ட் பிரதர்.
ஓ!
அந்த ஃபாலிடால் ஃபியூம்ஸை எடுத்ததில்ல.
பரவால்ல.
ஆமாம், காலையில் நாங்களாம் போய் பார்க்கும்போது வாயில் நுர வந்து அதுக்கப்புறம் டாக்டர்லாம் கூப்பிட்டு வந்து ஒன்றும் பண்ண முடியல. So we lost him. அப்போ அவனுக்கு பத்து பதினாறு வயசு என்னமோ, அந்த ஏழாவது எட்டாவது படிச்சுட்டு இருக்கான். அது ஒரு பெரிய லாஸ் எங்கள் ஃபேமிலிக்கு. அதுக்கப்புறம் நான் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து எங்களுக்கு அந்த அந்த காலத்தில் நல்ல மாடுகள்லாம் நல்லா வச்சுருப்போம் நாங்கள். அதில் ஒரு காளைக்கு வந்து வண்டி அடிபட்டு இந்த இடத்துல அந்த முன் முன்காலுக்கு பக்கத்தில் சீ பிடிச்சிருச்சு. அதுக்கு வெட்டினரி டாக்டர் கூட்டிகிட்டு வர்றதுக்காக என்னை அப்பா போய் கூட்டிகிட்டு வர சொன்னார். நாங்கள் வெட்டினரி டாக்டர் வந்து டைமண்ட் ஜூப்ளிக்கு அடுத்தாப்புல தான் வெட்டினரி டாக்டர் இருக்கும். நான் அங்கே போகும்போது இது மாதிரி ஆறாம் வகுப்பு மாணவர்கள் எடுக்கப்படும்னு வெளியில் போர்டு போட்டிருந்தாங்க.
ஓ! எழுதியிருக்கு. சரிங்க.
அப்புறம் நான் ஒரு பேப்பர் வாங்கி உள்ளே போய் எழுதிட்டு வந்துட்டேன். அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு அப்பா கேட்காம நான் எழுதிட்டு வந்துட்டேன். எழுதிட்டு டாக்டரை கூட்டிகிட்டு வந்து பார்த்தா அந்த மாடு செத்து போச்சு. அது சேவ் பண்ண முடியல. அதே எங்கள் ஊர் வாத்தியார் ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்துட்டு நேராக ஊருக்கு வந்துட்டார். வந்து அப்பா கிட்ட, இவன் வந்து பரிசு எழுதிட்டு வந்திருக்கான், பாஸ் பண்ணியிருக்கான், நல்ல மார்க் வாங்கியிருக்கான், அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு வந்து அப்பா கிட்ட சொன்னார். அப்பா வந்து அப்போ என்னை கூப்பிட்டு கேட்டார், போய் எழுதுனியா அப்படின்னு கேட்டார். அப்புறம் மாடு போகணும் போட்டிருந்தாங்க, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது. நான் ஒரு ஒரு ரூபாய்க்கு பேப்பர் வாங்கி, ஒரு ரூபாய் கூட இல்லை, அது பத்து பைசா இருபது பைசா சார்ஜ் பண்ணாங்க, ஐம்பது பைசாவுக்கு வாங்கி அதை எழுதிட்டு வந்துட்டேன் அப்படின்னு.
எழுதியிருக்கேன்.
சரி அப்படின்னா போ அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் அங்கேருந்து அதுக்கப்புறம் நான் ஸ்கூலுக்கு வந்தேன், டைமண்ட் ஜூப்ளிக்கு வந்தேன். நான் வரும்போது என்னுடைய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் நைன்த் ஸ்டாண்டர்ட் போயிட்டாங்க.
சரி.
என் கூட ஸ்கூலில் படித்தவங்க எல்லாம் நைன்த் ஸ்டாண்டர்ட் போயிட்டாங்க. ஸோ எங்கள் கிளாஸில் நான் தான் பெரிய ஆள்.
ம்.
ஏன்னா என்னுடைய வயசு யாருக்கும் இல்லை, நான் ரொம்ப நின்று போனவன் நான். அது கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கும் சில சமயத்தில். பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப வயசானவன் அப்படிங்கிறது ஒரு ஏமாற்றமாக இருக்கும். பட் அதையெல்லாம் நான் கண்டுக்கல, that's not my aim அப்படின்னு நினச்சிட்டு தென் அதை இது வரைக்கும் பண்ணிட்டு வந்தோம். ஸ்கூலில் வந்து ஃபைனல் இயர் வரும்போது அங்கேயே பைஃபர்கேட்டட் கோர்ஸ்னு ஒன்று ஆரம்பிப்போம்.
ஓ சரி.
ஸ்கூலில் ஸ்கூல் லீடராக இருந்தேன், இலக்கிய மன்ற செயலாளராக இருந்தேன்.
ஓ சரி.
So I was doing lot of activities எல்லாம் பண்ணேன். ட்ராமாஸ் எல்லாம் நடத்தினேன் நிறையா.
ஓ.
ஓ!
நானும் ட்ராமா எழுதியிருக்கேன், நிறையா இது பண்ணியிருக்கேன். அப்போது அந்த இதில் வந்து ஸ்கூலில் வந்து பைஃபர்கேட்டட் கோர்ஸ் என்ஜினியரிங் எடுத்தேன். எனக்கு என்ஜினியரிங் ரொம்ப பிடிக்கும். இந்த டிராயிங் எல்லாம் போடுறது அவ்வளோக்கு பிடிக்கலன்னு சொல்லி என்ஜினியரிங் எடுத்தேன். என்ஜினியரிங்கில் பாஸ் பண்ணிட்டு போய் பியூ எஸ்எஸ்எல்சி முடிச்சோன்னே பியூசி போகணும்ல. பியூசி போகும்போது அப்பா அந்த டைமில் வந்து என்ன சொன்னாங்க, என்ஜினியரிங்கெல்லாம் என்ன போகிற போகிறதுனா மெடிசனுக்கு போ அப்படின்னு சொல்லி அப்பா சொல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க டாக்டருக்கு போ அப்படின்ட்டு. அதில் ரெண்டு குரூப் ஆஃப் தாட். ஒன்று வந்து அந்த புண்ணு கட்டுற வேலைக்கே போகிறீங்கன்னு ஒரு குரூப்பு, இன்னொரு குரூப் வந்து இல்லை டாக்டர் வேலைக்கு போ, இன்ஜினியர் காட்டிலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம். சரி எனக்கு வந்து சரி இதை நம்ம இண்டிபெண்ட்டாக ஒரு தொழில் பண்ணலாமே டாக்டர்னா அப்படின்னு சொல்லிட்டு இது மாற்றலான்னு பார்த்தோம். அதில் மாற்றுறதுல எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. ஏற்கனவே இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் கோர்ஸில் இருந்துட்டேன். இங்கே பிஎஸ்சிக்கெல்லாம் அப்ளை பண்ணால் அவன் ஜாப் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, பியூசி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, நேச்சுரல் சயின்ஸ் கிடைக்கல.
நிறைய காலேஜில் ட்ரை பண்ணிவிட்டு தென் வைஷ்ணவ் காலேஜ்னு ஒன்று ஆரம்பிச்சிருந்தாங்க சென்னையில். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, துவாரகதாஸ் கோவர்தன்தாஸ் வைஷ்ணவ் காலேஜ்னு. அதான் ஃபஸ்ட் இயர் இந்த காலேஜ் ஆரம்பிச்சிருந்தான்.
ம்.
அந்த காலேஜ் போய் போட்டேன். அந்த காலேஜ் போட்டேன்னா அவன் கொடுத்து ஸ்காலர்ஷிப்லாம் கொடுத்தான்.
ம்.
அது அந்த அந்த வந்த ஹையஸ்ட் மார்க்கில் நான் வந்து ஃபஸ்ட்டு அங்கே அதில். அதனால் மாதம் மாதம் ஒரு நூறுரூவா எனக்கு மெஸ் பில்லே அறுபது ரூபா தான் வரும். ஸோ எனக்கு மா நாற்பது ரூபா மிச்சம் அதில் சேவ் பண்ணிகிட்டு இருப்பேன். அதை எங்கள் பிரின்ஸிபலாட்டியே கொடுத்து வச்சுருவேன்.
ஓ!
வருஷம் அந்த பியூசி முடிச்சு வரும்போது நான் ஒரு ஐநூறுரூவாய் என்னமோ சேவ் பண்ணி கொண்டு வந்தேன் என்னுடைய செலவெல்லாம் போகும்போது.
பெரிய விஷயம்.
அந்த அப்போ வந்து அந்த பியூசியில் வந்து நான் நேச்சுரல் சயின்ஸ் எடுத்து ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கினேன் பியூசியில்.
ம்.
அப்போ கிளாஸ் டெஸ்ட்டு தான் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கினோம்.
ம்.
வாங்கினோடனே தோத்தாத்திரி ஐயங்கார்னு ஒருத்தர் இருந்தார், டர்பன்லாம் கட்டிட்டு ஒரு அவர் தான் பிரின்ஸிபல். கோவிந்தராஜனுங்கிறவர் வந்து எஸ்ஆர் கோவிந்தராஜன் வைஸ் பிரின்ஸிபலாக இருந்தார். ஸோ தோத்தாத்திரி ஐயங்கார் ஒரு நாள் கூப்பிட்டு, நீ நல்லா பண்ணியிருக்கேடா, எல்லாமே நல்லா பண்ணியிருக்க, நீ வீட்டுக்கு வீட்டுக்கு வா காலையில் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் அவர் வீட்டுக்கு அடுத்த அன்னைக்கு போனேன். அவர் ஒய்ஃபுக்கு சொல்லி இட்லி சூடாக பண்ண சொல்லி இட்லி போட்டு கொடுத்தார். இட்லி சாப்பிட்டு உனக்கு அந்த பேஸ்கெட் பால் சர்டிஃபிகேட்டு, இந்த வாலிபால் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறேன், அதுக்கெல்லாம் சில மார்க் இருக்குது, எம்பிபிஎஸ் போனேன்னு interview க்கு, நீ அதெல்லாம் வாங்கிக்க, பட் அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுட்டு போகணும் நீ அப்படின்னு. நான் பேஸ்கெட் பால் கொஞ்சம் விளையாடிட்டு இருப்பேன்.
சரி சரி.
ஸோ மற்றெல்லாம் அவரே சொல்லி கொடுத்து சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தார். அப்போ போனால் interview வில் போய் தான் உட்காருவீங்க மெடிக்கல் இது எடுக்கும்போது. போய் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு கேள்வி வைஷ்ணவ் காலேஜ் எங்கே இருக்குன்னு தான் கேட்டாங்க அவங்க. அந்த இதில் நான் சொன்னேன், வை பச்சைப்பாலேருந்து போனால் அந்த அமிஞ்சக்கரை தாண்டி அரும்பாக்கம்னு ஒரு இடத்துல அங்கே தான் அதை ஆரம்பித்தாங்க வைஷ்ணவ் காலேஜ்.
ம்.
அப்புறம் அது அங்கே போய் பண்ணி அது கிடச்சிருச்சு. வைஷ்ணவ் இது ஸ்டான்லி மெடிக்கலில் மெடிசன் கிடச்சிது.
ஓ! interview. ம்.
பாண்டிச்சேரியில் போய் என்ட்ரன்ஸ் எழுதி அங்கேயும் கிடச்சிது. ரெண்டு பக்கம் மெடிசன் கிடச்சிது. ஸோ I was happy. நான் வந்து ஸ்டான்லி எடுத்துட்டேன், நம்ம ஊரில் எடுத்துக்கலாம், பாண்டிச்சேரி வேண்டான்ட்டு நம்ம ஊரில் எடுத்துட்டேன்.
ம்.
எடுத்துகிட்டு போய் வைஷ்ணவ் காலேஜில் அவங்ககிட்ட எல்லாம் சொன்னேன், அந்த ப்ரொஃபஸர்ஸ்க்கெல்லாம் இது மாதிரி எனக்கு மெடிசன் கிடச்சிதுன்னு. எப்படி ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக செலிப்ரேட் பண்ணாங்க அங்கே.
ஓ! மொத ஸ்டூடண்ட்.
ஆமாம், முதல் ஸ்டூடெண்ட்டு மெடிக்கல் காலேஜ் போகிறான் அப்படின்ட்டு. அதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, அந்த வைஷ்ணவ் காலேஜில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் என்னுடைய கவிதை தான் இருக்கும்.
ஓ! சரி, சரி, சரி.
நான் எல்லாம் கவிதை எழுதுவேன், காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் கவிதை எழுதுவேன். அந்த புக்லெட் போகிறதுல என்னோடய கவிதை இருக்கும். அந்த இங்கிலீஷ் ப்ரொஃபஸரே என் கவிதையை ரொம்ப விரும்பி கேட்பார். அது அந்த அந்த இதில் வந்து அடுத்த ஒரு ஃபைவ் இயர்ஸ் அந்த டீமெல்லாம் இருக்க வரைக்கும், அந்த பிரின்ஸிபல்லாம் இருக்க வரைக்கும் நான் யாரை ரெக்கமெண்ட் பண்ணாலும் உடனே சேர்த்துக்குவாங்க.
ஓ! சரி, சரி.
காலேஜில் நிறைய பேர்த்த வைஷ்ணவ் காலேஜில் சேர்த்துருக்கேன். அப்புறம் அந்த இதை முடிச்சுட்டு ஸ்டான்லி மெடிக்கல் வந்தோம். ஸ்டான்லி மெடிக்கல் வந்து தியாகராய காலேஜில் பண்ணோம். அப்போ ஃபஸ்ட் இயர் எம்பிபிஎஸ் தனியாக போட்டிருந்தோம், மெடிக்கல் காலேஜுக்குள்ளே இல்லாமல். தியாகராயர் முடிச்சுட்டு அப்புறம் வந்து இங்கே சிக்ஸ்டி ஃபோர் நாங்கள் போய் ஜாயின் பண்ணது. முடிச்சுட்டு வந்து அப்புறம் ஸ்டான்லி மெடிக்கலுக்கு வந்து ஸ்டான்லி மெடிக்கலில் முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் முடிச்ச உடனே then I didn't have money to go for post graduation. M S போகிறதுக்கு பணம் இல்லை.
எம்பிபிஎஸ் முடிச்ச உடனே கவர்மெண்ட் ஜாப் போட்டாங்க. ஒரு மூணு மாதம் ஜாப் கிடைக்கல. அப்போது சித்தரஞ்சன் மொபைல் யூனிட்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு மொபைல் ஹாஸ்பிட்டல் நடத்துவாங்க. அது கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியாது. செங்கல்பட்டு அந்த மாதிரி சென்னையை சுற்றி இருக்கும். அங்கே ஐ டிபார்ட்மெண்ட்டில் நம்ம சும்மா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
ஒரு மூணு மாதம் ஒர்க் பண்ணிவிட்டு இருந்துட்டு இருக்கும்போது அப்புறம் எனக்கு போஸ்டிங் திருப்பூரில் போட்டாங்க. திருப்பூரில் வந்து ஒரு four five years general practice வச்சுருந்தேன். ஜென்ரல் ப்ராக்டிஸ் வச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த ஃபைவ் இயர்ஸில் நான் கொஞ்சம் ஜென்ரல் ப்ராக்டிஸில் ஒரு டூ லேக்ஸை மேலே ஏர்ன் பண்ணேன். டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸை ஏர்ன் பண்ணேன். அதை வச்சுட்டு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் எம்எஸ்க்கு அப்ளை பண்ணேன்.
ம்.
ஆப்தமாலஜிக்கு அப்ளை பண்ணோடனே ஃபஸ்ட் இயர் கிடைக்கல. அது ஒரு சீட்டு தான் இருந்தது. இல்லை இல்லை அஞ்சு சீட் இருந்தது, கிடைக்கல. நெக்ஸ்ட் இயர் மறுபடியும் அப்ளை பண்ணேன். அந்த டைமில் ரொம்ப நோட்டபுள் ஃபிகர்னு சொல்ல போனால் ரொம்ப சின்ன ஆட்கள் தான். அங்கே பேர் நம்ம திருப்பூரில் வந்து ஒரு எம்எல்ஏ இருந்தார், மணிமாறன் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா? மணிமாறன் கேள்விப்பட்டேன். அவர் ஒரு வகையில் நம்ம கே பழனிசாமி கேபி கேபிஎனுக்கு தெரிஞ்ச பையன், அல்லது அவர் அவருடைய பையனே பேசுவாங்க ஊருக்குள்ளே, அந்த மாதிரி ஒரு பையன் அவர். அவன் வந்து இந்த பெயிண்டிங்கெல்லாம் அடித்து அண்ணா தொழில் கூடம்னு வச்சுட்டு இருப்பார். இப்போ இஎஸ்ஐயில் இருந்தார் அவர். அண்ணா ஏடிஎம்கேல இருந்தார் அவர். ரொம்ப இந்த மாதிரி மீட்டிங்கெல்லாம் போகும்போது சில நாளைக்கு நான் லீவ் கொடுப்பேன், இது கவர்மெண்ட் லீவு.
ம்.
ஏன்னா இஎஸ்ஐயில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தபோது லீவெல்லாம் கொடுத்தேன். அப்புறம் அவர் போய் டிஎம்கேல சே ஏடிஎம்கேல வந்தார், கண்டெஸ்ட் பண்ணார், வின் பண்ணிட்டார். வின் பண்ணி ஏடிஎம்கே எம்எல்ஏ ஆகிட்டார்.
ஓகே.
அப்புறம் ஒரு நாள் நான் வந்துட்டு இருக்கும்போது சொன்னது மாதிரி நான் அப்ளை பண்ணுறேன், எம்எஸ்க்கு சீட்டுக்கு அப்ளை பண்ணுறேன். அதுக்கு என்ன டாக்டர் நான் வாங்கிடலாம், நம்ம சீட் நம்ம வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லி ஆக்சுவலி அந்த எம்எஸ் சீட் எனக்கு கிடைச்சதுக்கு அவர் பெரும் பொறுப்பு. ரொம்ப ரொம்ப பர்சனலாக எடுத்து போய் அப்போ சவுந்தரராஜன் ஒரு ஹெல்த் மினிஸ்டர் இருந்தார்.
மணிமாறன்.
அவரும் இவரெல்லாம் ஒன்றா நாடகத்தில் நடித்த ஆட்கள். ஸோ அது ஒரு சீட் இருந்தது தமிழ்நாட்டில், அதை வாங்கினார். அதை அது நாங்களும்
ம்.
ரெக்கமெண்டேஷன்.
நிறைய, நானும் என்ட்ரன்ஸில் ரொம்ப டாப்பில் வந்திருந்தேன். பட் அந்த அது இருந்தால் கூட ரெக்கமெண்டேஷனில் மணிக்கெல்லாம் மாறி போயிடுச்சு.
ம்.
முதல் தடவை நான் ஃபஸ்ட் தான் வந்தேன். அஞ்சு பேர் இருந்து கூட எனக்கு கிடைக்கல, அது ரெக்கமெண்டேஷனில் வேறு பக்கம் போயிடுச்சு. பட் இந்த தடவை நல்ல மார்க்கோட இவரும் இருந்ததுனால அது கிடச்சிது. அப்புறம் எம்எஸ் ஒரு அங்கே ஒரு டூ இயர்ஸ் பண்ணேன். எம்எஸ் பண்ணி முடித்த உடனே தென் I thought government சர்வீஸில் ஆப்தமாலஜி கேர் வந்து ரொம்ப poor in terms of technology training, அது பத்தாது. ஸோ அந்த டைமில் டாக்டர் பத்ரிநாத்னு ஒருத்தர் அமெரிக்காவிலேருந்து வந்திருந்தார். வந்து சங்கர நேத்ராலயம்னு ஒன்று ஆரம்பிச்சிருந்தார். ஸோ இதை முடித்த உடனே நான் ஒரு டிட்டர்மினேஷன் பண்ணிட்டேன். நான் கவர்மெண்ட் ஜாப்பை ரிசைன் பண்ணிவிட்டு, ரிசைன் பண்ணல, லீவ் போட்டு அவர்கிட்ட போய் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அவர் போய் நேராக பார்த்தேன். அவர் கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணால் தான் எடுத்துக்குவேன் அப்படின்ட்டார். வீட்டில் வந்து கேட்டால் அப்பாலாம் வந்து டிஸ்கரேஜ் பண்ணாங்க, என்னடா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதே கஷ்டம், அதை போய் நீ ரிசைன் பண்ணுற அப்படின்னு சொன்னாங்க.
நான் சொன்னேன், அவர் லேட்டஸ்ட்டாக பண்ணிட்டு வந்திருக்காரு, but I want to learn the technology. நான் ஆப்தமாலஜி பண்ணால் I want to be the top, இல்லைன்னா நான் ஜென்ரலாகவே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்பாவுக்கெல்லாம் பிடிக்கல. அவங்க அவங்க விஷுக்கு அகேன்ஸ்டாக தான் ரிசைன் பண்ணேன். ரிசைன் பண்ணிட்டு போய் அவர்கிட்ட சங்கர் நேத்ராலயில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சேர்ந்தேன் மாதம் ஃபெலோஷிப்புக்கு.
ம். ம்.
அப்போ ஃபேமிலியெல்லாம் இருந்தது. ஃபேமிலி மெயின்டைன் பண்ணுறதுக்கு இங்கே சம்பாதிச்ச பணத்தை வச்சு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன் இயர் அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் எனக்கு தெரிஞ்சுது. எங்கெந்த ஊரில் என்னென்ன ஆப்தமாலஜி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இது கிடச்சிது. அதிலிருந்து then I apply to U K போய் யூகேல என்ட்ரன்ஸ் எழுதி நேராக சங்கர் நேத்ராலயிலேருந்து லண்டன் போயிட்டேன்.
ம்.
லண்டன் போய் அங்கே என்ட்ரன்ஸ் எல்லாம் எழுதி அங்கே ராயல் காலேஜ், மூணு ராயல் காலேஜ் இருக்குது. Royal College of England, Edinburgh, Glasgow, Ireland, நாலு கா ராயல் காலேஜஸ் இருக்குது. நம்ம யூனிவர்சிட்டிஸ் மாதிரி அது. அதில் மூணு ராயல் காலேஜஸில் I got a fellowship.
ம்.
Royal College of இங்கிலாந்தில் வாங்கியிருக்கேன், எடின்பரோவில் வாங்கியிருக்கேன், ராயல் காலேஜ் ஆஃப் ஆப்தமாலஜியில் I got fellowship. ஒரு ஏழு வருஷம் அங்கே இருந்தேன். ஏழு வருஷத்தில் I work in major ஹாஸ்பிட்டல்ஸில் guys and Saint Thomas லண்டனில் ஒர்க் பண்ணேன். சண்டர்லேண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி பெரிய டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க, அங்கே ஒர்க் பண்ணேன். தென் வேல்ஸ்லாம் ஒரு கண்ட்ரி, அந்த கண்ட்ரியில் போய் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணேன். முடிச்சுட்டு வந்தோடனே எனக்கு நல்ல ஆக்சுவலி இப்போது எஃப்ஆர்சிஎஸ் உங்களுக்கு ரெண்டு க யூனிவர்சிட்டியில் ராயல் காலேஜில் இருக்குன்னு மிடில் ஈஸ்ட்லாம் அப்போ வந்து நல்ல சம்பளம் கொடுத்தாங்க. அப்போவே எனக்கு ரெண்டரை லட்சம் கொடுத்தான் சம்பளம் எடுக்கிறேன்னா.
ம்.
பட் நான் எடுத்துக்கல. என்னுடைய எய்ம் வந்து மிடில் ஈஸ்ட் போகிறது அல்ல. நான் இங்கே நான் நம்ம ஊர் தான் போகிறது. நான் இங்கேருந்து போகும்போதே டிட்டர்மின் பண்ணிட்டேன், இத்தனை ஒரு அஞ்சு வருஷமாக ஆறு வருஷமாக இருந்துட்டு திரும்பி நம்ம ஊர் வர்றோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்தேன். அப்போ அவர் சங்கர் நேத்ராலயக்கு அவர் அங்கேயே வர சொன்னார். எனக்கு சீஃப் டாக்டர் பத்மநாத் இருக்கார், அவர் அவர் அங்கேயே வந்துரு, அங்கே வந்து ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு ஒரு கார்னியாவது ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டு. நான் இல்லை சார், நான் கோயம்புத்தூர் போகலான்னு இருக்கிறேன், எங்கள் நேட்டிவ் பிளேஸில். அந்த டைமில் தான் நாங்கள்லாம் இங்கேருந்து கோவை மெடிக்கல் ஆரம்பித்தோம்.
ஓ! ஃபர்ஸ்ட்டு. ஓகே.
ஆமாம், அப்போ கோவை மெடிக்கலுக்கு நான் யூரோப்புக்கு கோஆர்டினேட்டராக இருந்தேன். அங்கேருந்து டாக்டர்ஸ் இல்லை, ஃபஸ்ட் செட் ஆஃப் டாக்டர்ஸ் நான் நான் தான் நிறைய கொண்டு வந்தேன்.